வணக்கம் என் உடன்பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. இந்த DHANA MONEY VLOGS என்னும் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவும் நமக்கு தேவையானதாகவும் முக்கியமானதாகவும் நம்மளுடைய பொது வாழ்க்கைக்கு அது பயன்படுவதாகவும் இருக்குது. இந்த வீடியோக்களை பார்த்து அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய சொந்த முடிவு தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அது என்ன தகவல் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய உடன்பிறவா உறவுகளே, சகோதர சகோதரிகளே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நாம அது எந்த மாதிரியான முக்கிய தகவல்னு பார்க்கலாம். பொறுப்பு துறப்பு. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள், ஆடியோக்கள் மற்றும் எழுத்துக்கள் யார் மனதையும் துன்புறுத்துவதற்காக அல்ல, மீறி இருந்தால் மன்னிக்கவும். இந்த சேனலில் வரும் ஆடியோக்களில் வரும் செய்திகள் அனைத்தையும் ஏற்பதும் விட்டுவிடுவதும் உங்களின் சொந்த முடிவாகும். இதில் எந்த கட்டாயமும் இல்லை. இப்படிக்கு இந்த சேனலின் உரிமையாளர். Sponsor keyword: Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Bracket Buymote e-shopping bracket. Click below link and install application. https://buymote.shop/links/OF5993744A9213079A6B53E8. Sponsor content. Hashtag buymote, hashtag buymote e-shopping, hashtag buymoteonline, hashtag buymote shopping, hashtag buymote application. இந்த BuyMote app எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஆப்பாக தந்திருக்காங்க ஷாப்பிங்காக. நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப்பை பயன்படுத்தி நாம் பர்ச்சேஸ் பண்ணி நாம் ஆஃபர்ஸை அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் ப்ளேயில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஆப்பிள் ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் மன்னர்கள் யாரும் கைப்பற்ற முடியாத ஜன்ஜிரா கோட்டை, இந்த கோட்டை எங்கே இருக்குது, இதோட சிறப்பம்சம் என்ன, ஏன் மன்னர்கள் யாராலும் இதை கைப்பற்ற முடியாமல் போச்சு அப்படின்றத நாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வரலாற்று சின்னமாக ஜன்ஜிரா கோட்டை. அதாவது வரலாற்றில் பல்வேறு ராஜ்யங்களை மன்னர்கள் தங்களின் அடையாளங்களாக பல்வேறு விதத்தில் விட்டு சென்றுள்ளனர். அவற்றில் சில கோட்டைகளும் மாலைகளும் இன்றை வரை நினைவு சின்னங்களாக பாதுகாக்கப்படுகிறது. இவை அந்த மன்னர்களின் கட்டடக்கலையை எடுத்து காட்டுவதோடு அவர்களின் புகழ் பாடுவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் மன்னர்கள் யாராலும் வெல்ல முடியாத ஜன்ஜிரா கோட்டை பற்றி இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். மும்பையின் சுற்றுலா தலமா ஜன்ஜிரா. அதாவது மும்பையோட முதல் கோவா வரையிலான கொங்கன் கடற்கரையில் 17ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் மேற்கு பகுதியில் கடலை ஒட்டி அமைந்துள்ள கோட்டை தான் இந்த ஜன்ஜிரா கோட்டைன்னு சொல்கிறாங்க. 3 நூற்றாண்டுகளுக்கும் மேலாக கம்பீரமாக இன்று வரை அது காட்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது மும்பையோட சுற்றுலாத்தலமாக விளங்குதா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஜன்ஜிரா கோட்டை அமைந்துள்ள இடம், அதாவது இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்தில் கடற்கரை நகரமான முருத் அருகே அரபிக்கடலில் உள்ள ஒரு தீவில் கடலால் சூழப்பட்ட ஒரு தனித்துவமான கோட்டையாக ஜன்ஜிரா கோட்டை விளங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கோட்டையின் பலமாகவும் திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடலில் சூழ்ந்து இருக்கிறதால வெளியாட்கள்லாம் யாருமே படையெட்டு வரத்துக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால தான் இது சிறப்பாக இருக்குது, பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜன்ஜிரா ஜல்துர்கா கடல் கோட்டை புகழ்பெற்ற நிஜாம்ஷாஹி வம்சத்தைச் சேர்ந்த அகமது நகர் சுல்தானின் சேவையில் அப்சீனிய மந்திரி மாலிக் அம்பாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அல்ஜிரா கோட்டை. இந்த ஜன்ஜிரா கோட்டை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம். இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான சதுரம் மற்றும் செவ்வகத்திற்கு பதிலாக இந்த கோட்டை ஓவல் ஷேப்பில், அதாவது ஒரு கோழி முட்டை எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஷேப்பில் இதில் வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் 22 ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள இந்த கோட்டையை கட்டி முடிக்க 22 ஆண்டுகள் ஆனதாக சொல்கிறாங்க. இந்த கோட்டையில் சுமார் 40 அடி உயரம், கொண்ட சுவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. 19 வட்டமான தாழ்வாரங்களையும் மற்றும் வளைவுகளையும் உள்ளடக்கி உள்ளதால் இந்த கோட்டை மிகவும் சிறப்பாக இருக்குது, எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த ஜஞ்சிரா கோட்டையின் சிறப்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் சிலவற்றில் பீரங்கிகள் பொருத்தப்பட்டுள்ளதை பார்க்குறோம் இந்த சுவற்றில், சுற்றுச்சுவரத்தில் அப்படின்றாங்க. இன்றளவும் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. அங்கிருந்து கடல் வழியாக வரும் கப்பல்களை கண்காணிப்பது இக்கோட்டையின் சிறப்பாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த கோட்டையில் ஒரு மசூதியின் ஈடுபாடுகளும் இருக்குது அப்படின்றாங்க. ஒரு அரண்மனை, நீரோடைகளில் இருந்து நீர் வழிந்தோடும் ஒரு குளியலிடம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் இனிமையான நீரை கொண்ட ஒரு அழகான கிணறு ஆகியவை உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையில் உப்புக்கடலின் நடுவில் ஒரு இயற்கை அதிசயம் என்று சொல்லும் அளவிற்கு நன்னீரை கொண்டுள்ளதுன்றாங்க. அதாவது ஒரு அதிசயம் பாருங்கள், இந்த கிணத்துல ஒரு சுத்தமான தண்ணி, நம்ம குடிக்கிறதுக்கு தேவையான ஒரு சுத்தமான தண்ணி இங்கே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கடலுக்கு நடுவில் இது இருக்கிறதால ஒரு அதிசயமாகவே பார்க்கப்படுது. இது சோர்வுற்ற பார்வையாளர்களின் தாகத்தை தணிக்க இன்னும் தண்ணீரை வழங்குகிறது. பாருங்க, இத்தனை நூற்றாண்டு காலமாயிடுச்சு, ஓகேங்களா. இருந்தாலும் இன்றைக்கி இதில் சுற்றுலா பயணம் செய்கிறவங்க, இதை வந்து சுற்றி பார்க்குறவங்களுக்கு அங்கே தாகமாக இருக்குன்னா அந்த தண்ணி எடுத்து குடிக்கிற அளவுக்கு இது இன்னமும் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஞ்சிரா கோட்டைக்கு செல்லும் வழி. இந்த கோட்டையை சுற்றி கடல் இருப்பதால் கப்பல் வழியாக மட்டுமே இந்த கோட்டையை அடைய முடியும்னு சொல்கிறாங்க. படகு சவாரி மூலம் கோட்டையை அணுகலாம். கடற்கரையில் உள்ள ராஜபுரி என்ற கிராமத்திலிருந்து ஜஞ்சிரா கோட்டைக்கு பார்வையாளர்கள் செல்லலாம் சொல்கிறாங்க. சுதந்திரம் அடைந்து இந்த கோட்டை அரசின் கட்டுப்பாட்டில் கீழ்வரும் வரை இந்த கோட்டையை யாராலும் அசைக்க முடியவில்லை அப்படின்னும் சொல்கிறாங்க. பலமுறை முயற்சித்தும் ஜஞ்சிரா கடல் கோட்டையை அண்டை பிரதேசங்களை ஆண்ட மன்னர்கள் யாரும் கைப்பற்ற முடியாத, அசைக்க முடியாத கோட்டையாக இருந்துள்ளது அப்படின்னும் சொல்கிறாங்க. மாமன்னர்களின் சிம்ம சொப்பனமான ஜஞ்சிரா கோட்டை, அதாவது மாபெரும் வீரரான வீர சிவாஜியே 13 முறை முயற்சி செய்து கூட இந்த கோட்டையை கைப்பற்றுவது தோல்வியில் முடிந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய மகன் சாம்பாஜியும் நீருக்கடியில் சுரங்கம் அமைத்து முயற்சித்த அந்த முயற்சியும் தோல்வி அடைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியா இந்த கோட்டை எந்த மன்னர்களுக்கும் விட்டு கொடுக்காம ஜெயிக்க முடியாத ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு கோட்டையாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த கோட்டை கட்டப்பட்டு இருந்தாலும் காற்று மற்றும் அலைகளின் இயற்கை அழிவுகளாலும் தாக்கப்பட்டாலும் இன்றளவும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய யாரும் வெல்ல முடியாத ஒரு கம்பீரமான இந்திய கோட்டையாக அமைந்துள்ளது இந்த ஜஞ்சிரா கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன மக்களே, இந்த முருத் ஜஞ்சிரா கோட்டை எங்கே இருக்குது, அது எப்படி சுற்றுலாத்தலமாக இருக்குது, இதோட சிறப்பம்சம் என்ன, இந்த கோட்டையை எப்படி மன்னர்களுக்கு மாமன்னர்களுக்கே சிம்ம சொப்பனமாக விளங்கிட்டுருக்கு அப்படின்றத பார்த்தோம். இந்த மாதிரியான அதிசயமான இடங்கள் நம்ம இந்தியாவிலே இருக்கும்போது நாம் எதுக்கு வெளிநாடை தேடி போகணும்? அதனால் மக்களே, நம்ம இந்தியாவில் இருக்க சுற்றுலாத்தலங்களை முதல்ல நாம் பார்த்து முடிக்கிறதுக்கு நாம் முயற்சி எடுப்போம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமாக. நன்றி, வணக்கம்.